Sri Mhatre நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் செய்வின பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னால் அதுலேருந்து மீண்டு வெளியே வரவே முடியல, பலவிதமான பரிகாரங்கள் செய்து பார்த்துட்டோம், பணம் தான் போச்சே தவிர அதுக்கு பலன் கிடைக்கல. இந்த செய்வினையை போக்குறதுக்கு நாங்களாகவே பண்ணிக்கிற மாதிரி ஒரு பரிகாரமான வழிபாட்டை எங்களுக்கு சொல்லுங்கன்னு பல பேர் கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே இதே நம்மளுடைய சேனலில் அந்த பதிவை நான் கொடுத்துருக்குறேன். அதில் பல பேருக்கு பலவிதமான சந்தேகம் வந்து வந்துடுச்சு. அதனால தான் மறுபதிவாக இன்றைய பதிவை நான் போடுறேன். அதாவது நம்மளுடைய செய்வன பிரச்சனைக்கு வந்து பரிகாரம் அப்படின்றது பல வகையில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. மாந்திரிகம், தாந்திரிகம், அப்புறம் வேதம் மூலியமாக பண்ணக்கூடியது, ஹோமங்கள் வளர்த்து நிவர்த்தி பண்ணக்கூடியதுன்னு சொல்லிட்டு பலவிதமான பரிகாரங்கள் இருந்தாலும் கை கண்ட பரிகாரமாக எதிரிகளால் பாதிப்படைஞ்சாலும் சரி, செய்வினையால் பாதிப்படைஞ்சாலும் சரி, அம்பாளுக்கு எதிர்க்க கிராம தேவி ஆலயத்தில், பிரதானமான கிராமதேவி ஆலயத்தில் எதிரே வீற்றிருக்கக்கூடிய சிம்ம வாகனத்துக்கு ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமையில் பன்னீர் அபிஷேகம் பண்ணி, நீங்கள் வந்து உங்கள் கையாலேயே பன்னீர் அபிஷேகம் பண்ணி அந்த சுவாமிக்கு வந்து ஒரு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ போட்டு எலுமிச்சம்பழ சாதம் அல்லது வந்து தேங்காய் சாதம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாதத்தை நிவேத்தியமாக கொடுக்கணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை அந்த சிம்மத்தோடைய வாயில் பலியாக கொடுக்க வேண்டும். சூளத்துக்கு ஒரு எலுமிச்சம்பழம் கொடுக்கணும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, எந்த அம்மனா இல்லை வேறு ஏதாவது நீங்கள் குறிப்பிட்றீங்களான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வாங்க இப்போ நான் அதை காட்டுறேன். நிறைய நண்பர்கள் என்ன கேட்குறீங்கன்னா, நீங்கள் சிம்மத்தை சொல்கிறீங்கன்னா அம்மனை சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அம்பாளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிம்மம், சரிங்களா? வெளியே சூலாயுதத்துக்கிட்ட பலிபீடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிம்ம வாகனம். இந்த சிம்ம வாகனத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் சொல்லியிருக்கிறேன். இந்த சிம்ம வாகனத்துக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணி நீங்கள் நான் சொன்ன பூஜை முறையில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த செய்வினை பிரச்சனை நிவர்த்தி ஆகும். இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.